Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, ஃபுல்லாக தாலி அண்டு தாலி செட்டு கலெக்ஷன்ஸ், தாலி உருக்கள், இந்த மாதிரி தாலி ஐட்டம்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தாலி ஐட்டம்ஸ் எல்லாமே ஐம்பொன்னில் உங்களுக்கு கிடச்சிரும். மேலே பாலிஷ் வந்து மைக்ரோ பிளேட்டட் பாலிஷ் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் வந்து காமிச்ச காமிக்கிறோம். உங்களுக்கு எந்த டிசைன் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த டிசைன் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாலி தனித்தனியாக வேணாலும் இருக்குது. இந்த மாதிரி செட்டாக வேணும் அப்படின்னு கேட்டாலும் செட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி தாலி ஐட்டம்ஸ், உருக்கள் எல்லாமே தனித்தனியாகவும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது கூட தாலி செயின் வேணும்னாலும் செயினும் இருக்குது. செயின் வேணுங்கிறவங்களும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணியே புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு டிசைனை காமிச்சிடுறேன். மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொட்டு தாலிலே ஸ்மால் சைஸு. இது வந்து சின்ன சைஸு பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது இதோட சைஸு. நிறைய பேர் இதை வந்து சைட்லேயும் போடுவாங்க, காசு மாதிரி சைட்லேயும் போடுவாங்க, தாலியாகவும் யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சின்ன பொட்டு, இது சின்ன சைஸு, ஸ்மால் சைஸு. திரும்பி திரும்பி சொல்கிறேன், ஸ்மால் சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price ninety rupees plus shipping. ஒரு ஜோடி, ஒரு பேரோட ப்ரைஸு, சிங்கிள் பீஸ் கிடையாது. இது வந்து ரெண்டு பீஸ் சேர்த்து உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரெண்டு பீஸோட ப்ரைஸு. உருக்கள் எல்லாமே ஜோடியாக தான் ப்ரைஸ் வரும். தாலி மட்டும் உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளாக ப்ரைஸ் வரும். உருக்கள் எல்லாமே ஜோடி ப்ரைஸ் தான். ஒரு ஜோடி ninety plus shipping, ninety rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து நாணல் தான் பாருங்கள். இந்த டிசைன் நாணலில் கொஞ்சம் இது வந்து மீடியம் சைஸ், கொஞ்சம் பிக் சைஸ் தான், ஸ்மால் சைஸ் கிடையாது, கொஞ்சம் பிக் சைஸ் நாணல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி ப்ரைஸ் இது. ஒன் பேரோட ப்ரைஸு நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நாணக்குழாயிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இது. இந்த மாதிரி உங்களுக்கு லைன் பை லைன் லைன்ஸாக கொடுத்துருக்க மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைன் போடுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி price one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து குண்டு தான். இந்த மாதிரி நெல்லிக்காய் பால்ஸ் மாதிரி வர்ற குண்டு மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one fifty plus shipping. One பேரோட price one fifty plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து குண்டுலேயே இன்னொரு மாடல், இந்த மாதிரி டைமண்ட் கட்டில் வர மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸில் உங்களுக்கு வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price one fifty plus shipping. One pair one fifty plus shipping வரும். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து குண்டுலே டைமண்ட் கட்லேயே இது இன்னொரு மாடல் பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும், நல்ல கெட்டியாக வரும், வெயிட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி காமிச்சதுக்கும் இதுக்கும் வந்து வெயிட்டும் டிஃப்ரென்ஸ் வரும், கட்டிங்கும் டிஃப்ரென்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி வரும். இதோட கட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட் ஃப்ளாட்டாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வேணும்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட், இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், இது நல்லா கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக நல்லா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இந்த டைமண்ட் கட்டும் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Pair one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மாங்காய் காசு பாருங்கள். இந்த மாதிரி மாங்காய் காசு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிக் சைஸில் நல்லா லீஃப் பட்டன் கொடுத்து சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஒரு ஜோடியோட ப்ரைஸ் தான், சிங்கிள் பீஸ் கிடையாது. எல்லாமே ஜோடி price one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வாழசீப்பு. இந்த மாதிரி டிசைன் வாழசீப்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். எல்லாத்துலேயுமே வந்து பேக் சைடு வந்து ஓப்பனில் தான் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Pair one ninety plus shipping, ஒரு ஜோடி ப்ரைஸு நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காசுலேயே இன்னொரு மாடல், லக்ஷ்மி காசுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி டிசைனில் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் pair one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காசு தான், நார்மல் ரெகுலர் லக்ஷ்மி காசு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pair one ninety plus shipping, pair one ninety plus shipping, ஒரு ஜோடி நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மாடல்லே இன்னொரு மாடல் பாருங்கள். லக்ஷ்மி காயின்லேயே இன்னொரு மாடல் இந்த மாதிரி உங்களுக்கு கிண்ண மாதிரி வரும். இதில் இது வந்து பிக் சைஸு, அதுலேயே கொஞ்சம் ஃப்ளாட்டாக வர மாதிரி சைஸ், இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரும். இந்த டிசைன் வேணாலும் இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் pair one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், ஒரு ஜோடி ப்ரைஸு நூற்றி தொண்ணூறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் காசு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரை வச்சு வரும். முஸ்லீம்ஸ் காசு வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டார் போட்டு வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான், pair one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், ஒரு ஜோடி ப்ரைஸு நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம தாலி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். தாலி தான் நான் ஒவ்வொரு டிசைனாக காமிச்சிடுறேன். இது வந்து இந்த தட்டுன்னு சொல்லுவாங்க, தட்டு தாலின்னு சொல்லுவாங்க. போடுறவங்களுக்கு அதோட டிசைன் தெரியும். இந்த டிசைன் போடுறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது தாலி மட்டும் தனியாக வரும். இது கூட உங்களுக்கு நீங்கள் குண்டு காசு எது வேணுமோ நீங்கள் பேர் பண்ணி செலக்ட் பண்ணி எத்தனை பேர் வேணுமோ அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங், ஒரு பீஸோட ப்ரைஸு. தாலி எல்லாமே வந்து சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தான். சிங்கிள் பீஸ் வந்து நூற்றி முப்பது plus shipping, one thirty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு தாலி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம் போட்ட தாலிலே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கொஞ்சம் மெல்லிசா தகடு மாதிரி பேக் சைடு வந்து இந்த மாதிரி வரும். எல்லாமே பேக் சைடும் நான் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேக் சைடு இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு பூ போட்ட டிசைன், இதுவும் பூ போட்ட டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை போட்ட டிசைன். இந்த டிசைனில் உங்களுக்கு எது வேணுமோ இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எந்த டிசைன் வேணுமோ அதை அப்படியே செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். இதோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பீஸோட price, single piece price one one fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எம் போட்ட தாலிலே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த மாதிரி பேக் சைடு வந்து ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே பூ போட்டதுலேயே பட்டை போட்ட டிசைனு, நாமம் போட்டது, உங்களுக்கு எது வேணுமோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதிலே மூணு டிசைன் இருக்குது. இதிலே டபுளாக போடுவீங்க, சிங்கிளாக போடுவீங்க. இது வந்து சிங்கிள் வர்ற தாலி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price one fifty plus shipping. Each price, ஒரு தாலியோட price one fifty plus shipping. இது எல்லாமே ஈச் ப்ரைஸ் தான் நம்ம போடுறோம், ஒரு பீஸோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் எம் போட்டது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் நாம போட்டது, பட்டை போட்டது, பூ டிசைனு, சொக்கர் மீனாட்சியிலேயே பார்த்தீங்கன்னா சொக்கர் ஃபஸ்ட்டு வர்றது, மீனாட்சி ஃபஸ்ட்டு வர்றது. உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெருமாள் தாலி எல்லாமே போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறக்காமல் உங்கள் எந்த டிசைன் வேணுமோ அதை டிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். இதோட price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஈச் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பொட்டுத்தாலி. பொட்டுத்தாலிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இது பாருங்கள். இந்த அளவுக்கு பிக் சைஸாக வரும். இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பொட்டுத்தாலி டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஒரு பீஸோட ப்ரைஸு, சிங்கிள் பீஸ் ப்ரைஸு நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி தாலிலே சின்ன சைஸு, பெரிய சைஸு, மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக நான் மூணு சைஸ் வச்சுருக்கேன். தனித்தனியாக நான் ப்ரைஸ் சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த சைஸ் வேணுமோ அந்த ப்ரைஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்மால் சைஸு, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது. இது இதான் அதோட சைஸ், நார்மல் சைஸு. இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு. இந்த சைஸ் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சைஸ் அதை விட கொஞ்சம் லைட்டாக பிக் சைஸ் வரும். இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை மறக்காமல் ப்ரைஸோடு சென்ட் பண்ணாதான் நீங்கள் எந்த சைஸ் கேட்குறீங்கன்றது தெரியும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பாருங்கள், நல்ல பிக் சைஸு. இந்த அளவுக்கு பிக் சைஸாக வரும். பேக் சைடு வந்து உங்களுக்கு நாமம் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிக் சைஸ் தாலி இது. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். பிக் சைஸ் போடுறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பிள்ளையார் தாலி பாருங்கள். பிள்ளையார் தாலியிலே இது வந்து நார்மல் சைஸு, ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, பெரிய சைஸ் கிடையாது. இது நார்மல் மீடியம் சைஸ் தாலி இது. இதோட பிக் சைஸும் அவைலபிள் இருக்குது. மீடியம் சைஸ் வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே மூணு செட்டாக வந்துடும். Three fifty plus shipping. Next one பாருங்கள். பிள்ளையார் தாலியிலே இது வந்து பிக் சைஸு. இது முன்னாடி காமிச்சது வந்து மீடியம் சைஸு, இது வந்து பிக் சைஸு. இந்த சைஸ் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த தாலி மாடல், அன்னம் தாலிலே சைடில் காசு வர மாதிரி மாடல். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, நார்மல் மீடியம் சைஸு. இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two ninety plus shipping. Each price, ஒரு பீஸோட ப்ரைஸு இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி. அன்னம் தாலியில் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸு, இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாடல். இந்த மாடல் யூஸ் பண்ணுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இது என்ன மாடல்னு எனக்கு தெரியல, யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two fifty plus shipping. Single பீஸோட ப்ரைஸு இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பீஸோட ப்ரைஸு, ரெண்டும் சேர்த்து இல்லை, ஒரு பீஸோட ப்ரைஸு இரநூத்தி ஐம்பது plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்னம்பர பறவை போடுற தாலி, ஹார்ட்லேயே வச்சு இந்த மாதிரி பறவை போட்டு போடுவாங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல், சேம் அதே டிசைனில் இன்னொரு மாடல் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் தாலி பாருங்கள். கிறிஸ்டியன் தாலியில் இத்தனை டிசைன் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கிராஸ் டிசைன் மட்டும்தான், வேறு எந்த டிசைனும் கிடையாது. எல்லாமே கிராஸ் மட்டும்தான். கிராஸ் டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one ninety plus shipping. Each price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Each price one ninety plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செட்டு தான். தாலி செட்டு அப்படியே செட்டாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஒரு தாலி, ரெண்டு குண்டு, ரெண்டு காசு, ரெண்டு குழா சேர்த்து உங்களுக்கு அப்படியே செட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படியே நீங்கள் ஜெய் செயினில் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். செயினில் ஜாயின் பண்ணி வேணும் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணியே கொடுத்துருவோம் நம்ம. முறுக்கு கொடி எது வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், ஜாயின் பண்ணி சென்ட் பண்ணிடலாம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சொக்கர் மீனாட்சி பாருங்கள். இதில் வந்து மீனாட்சி சொக்கர் வராங்க. இந்த செட்டு வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்து மாடல்னு சொல்லுவாங்க. கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும், மேலே வந்து பட்டா டிசைன் போட்டு வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டையும் வந்து வாலசிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து ஒரே லக்ஷ்மி காசு மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நாமம் போட்ட மாடல். இதிலே பட்டை டிசைன் பார்த்தோம். பட்டை பட்டை டிசைன் வேணுங்கிறவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாமம் போட்ட டிசைன் வேணும் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சைடில் வந்து ரெண்டு பொட்டு டிசைன் வரும். நடுவில் வந்து ஒரே ஒரு காசு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு plus shipping. Next one model வந்து அன்னம் தாலிலே செட். இது செட்டு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். தனித்தனியாக வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். இதோட price three ninety plus shipping. Next one பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் தாலி செட்டு. கிறிஸ்டியன் தாலிலே இது மாதிரி செட்டாக வேணும்னா நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன் செட்டாக புக் பண்ணிக்கலாம். காசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸ் டிசைன்லேயே காசு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு உருக்கெல்லாம் எத்தனை பேர் வேணுமோ செலக்ட் பண்ணி எத்தனை எத்தனை பேர் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தனித்தனியாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம். செயின் ஜாயின் பண்ணி வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். செயின் ஜாயின் பண்ணி நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.